இனி மோடிதான், Trump அடித்த அடி, மோடி 3.0 ஆட்டம், 13ஆம் தேதி நடக்கவிருக்கும் மாஸ் சம்பவம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump இடையிலான உறவு மிகவும் நெருக்கமானதொரு அரசியல் மற்றும் வர்த்தக தொடர்பாக கடந்த காலங்களில் இருந்து வந்தது. இருவரும் அதிகாரத்தில் இருந்த காலகட்டத்தில் India America உறவுகள் பல்வேறு துறைகளில் வளர்ச்சியடைந்தன. Trump இந்தியாவுக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்தது குறிப்பிடத்தக்கது. 2019இல் ஹவுடி மோடி நிகழ்வில் Trump ஹூஸ்டனில் பிரதமர் மோடியுடன் ஒன்றாக பங்கேற்றார். இது உலகளவில் மிகுந்த கவனத்தை பெற்றது. அதேபோல் 2020இல் மோடி ட்ரம்பிற்காக நமஸ்தே Trump நிகழ்வை அகமதாபாத்தில் நடத்தினார். இந்த இரண்டு நிகழ்வுகளும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய அடையாளமாக அமைந்தன. இந்த நிலையில் வரும் 13ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சந்திக்க உள்ளனர். இந்த சந்திப்பு இரு நாடுகளுக்கு இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய நிகழ்வாக கருதப்படுகிறது. பிரதமர் மோடிக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump சார்பில் சிறப்பு விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 20ஆம் தேதி டொனால்டு Trump அமெரிக்க அதிபராக பதவியேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து ஜனவரி 27ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் டொனால்டு Trump தொலைபேசியில் பேசினர். இந்த பேச்சுவார்த்தையின் போது America மற்றும் India இடையே உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து விரிவாக பேசப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த பேச்சு குறித்து டொனால்டு Trump நிருபர்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது, India America உறவு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. பிப்ரவரி மாதத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் மாளிகைக்கு வருவார் என்று தெரிவித்தார். இந்த சூழலில் பிரதமர் நரேந்திர மோடி பிப்ரவரி 10, 11ஆம் தேதிகளில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டில் பங்கேற்க உள்ளார். அங்கு நிகழ்ச்சிகளை முடித்த பிறகு பிப்ரவரி 12ஆம் தேதி அவர் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் பயணம் செய்ய உள்ளார். பிப்ரவரி 13ஆம் தேதி அவர் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை நேரில் சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துவார். இந்த சந்திப்பு சர்வதேச அளவில் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இரவு நேரத்தில் டொனால்டு Trump சார்பில் பிரதமர் மோடிக்கு சிறப்பு விருந்து வழங்கப்படும். அதே மாதம் 14ஆம் தேதி அமெரிக்க தொழிலதிபர்கள் மற்றும் இந்திய வம்சாவளியினரை பிரதமர் நரேந்திர மோடி சந்தித்து உரையாற்ற உள்ளார். இதன் மூலம் India மற்றும் America இடையிலான வர்த்தக மற்றும் முதலீட்டு உறவுகள் மேலும் வலுப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த மாதம் 20ஆம் தேதி டொனால்டு Trump பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடியை அழைக்கவில்லை என்ற விவாதம் எழுந்திருந்தது. ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் இருவரும் நேரடியாக சந்திக்க இருப்பது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுக்கு புதிய பரிமாணத்தை அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.